பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் பிரஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் நிறைய ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது குரு மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான் முக்கால் சுபம் அதே நேரத்தில் பார்வை பலம் ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பதினோராம் இடத்தை பார்க்குறார் ஸோ கிரகங்களுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசியினுடைய வார ராசி இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் ஏழரை இருக்கும் இருக்குது இருந்தாலும் டென்ஷன் பதட்டும் வேண்டாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் இல்லை தீபம் விட்டு வாருங்கள் உங்களுக்கு மற்ற ராசியை காட்டிலும் உங்களுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் நடந்தால் உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம்னா தீய பலனை தருவார் அதுவும் நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இப்போ இந்த ஸ்லோகத்தை சொன்னிங்கன்னா ஓரளவுக்கு அந்த வர்ற இப்போ பிரச்சனையும் வராமல் போகும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் இந்த ராசிநாதன் பத்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை விருச்சகத்தை பார்க்கிறார் அப்போது பத்தாம் வீட்டை பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ தொழிலை வந்து ஸ்திரம பண்ணுவார் தொழில் சரியில்லை அப்படின்னு சொன்னால் இப்போ கடனை உடனே கே கேட்டு வாங்கி நம்ம வந்து அந்த ராசி அது அதாவது இந்த கும்பராசியினுடைய அன்பர்கள் விருட்சிகம் பத்தாம் இடமா இருக்கு இல்லையா விருட்சிகத்தம் அப்படின்னாக்கா பத்து இப்படின்னா தொழில் உத்தியோகம் சிறப்பாக போகும் சனிப்பா ராசிநாதன் பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்குது பொருளாதார மேன்மை இருக்குது பண வரவு பொருள் வரவு இருக்குது குடும்பத்தை இப்போ ரொம்ப பெருசாக்குவார் அப்படின்னு சொல்லலாம் அந்த ராகு வாக்கு சாதுரிய உடையவர்கள் கொஞ்சம் இருக்கணும் உங்கள் நேரம் நல்லா இருந்ததுன்னா உங்கள் வாக்கு உங்களை கொண்டு போய் பெரிய லெவலில் ஒரு விஐபி ஆக்கும் இல்லை உங்களுக்கு டைம் சரியில்லை தசா புத்தி சரியில்லை இப்போ கோச்சை அதாவது உங்களுடைய ஜனனகால அமைப்பு படி புத்தி சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு வார்த்தையால் உங்களை படு வீழ்ச்சி அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த வாக்கு பிரம்மாண்டத்தை தரும் நல்லது செய்யும் கெடுதலும் செய்யும் அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க கணவன் மனைவி மட்டுமில்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரம் எல்லோருமே கொஞ்சம் அனுசரித்து பேசுனீங்கன்னு சொன்னால் எல்லார்கிட்டையும் பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அதே நேரத்தில் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும் ஏன்னு சொன்னால் பதினோராம் இடத்து குரு பார்க்குறாரு அப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த சுபீட்சம் ஏற்பட்ட போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் ஒன்றுமை டிராஃபிக் மாதிரி நீங்கள் கொடுத்தது வசூலாமல் அதனால் எச்சரிக்கையாக இருங்க குறிப்பாக இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த ஃபைனான்சியே தொழிலாக செய்வாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணுங்க உங்களுக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்குதுன்னு சொன்னால் ரொம்ப பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு நல்லது செய்வார் இல்லைன்னா அவங்க த ஜனகால தசா புத்தி சரியில்லை இப்போ போயிட்டுருக்கிற த தசா புத்தி அப்படின்னா பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் மூணாம் இடத்துல குரு இருக்குது பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது நூறு சதவிகிதம் வெற்றி பெறும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு இந்த நாலாம் இடத்த அதிபதி சுக்கரன் நாலாம் வீட்டை பார்க்கிறார் அப்போது வீடு வாகனங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டம் வாகனம் வந்து பயிற்சி வைத்துட்டு புதுசு வாங்கலாம் இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கணுங்க ஃபோர் வீலரே இல்லை எங்களுக்கு கார் இல்லை கார் வாங்கணும் கண்டிப்பாக வாங்கணும் இந்த சுக்ரன் தன்னுடைய வீட்டை தானே நாளுங்கிறது அழகுபடுத்தக்கூடிய இடம் வீட்டை வந்து பெயிண்ட் பண்ணலாம் இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம் அழகுபடுத்தலாம் இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு செய்வீங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அசையா சொத்துக்களும் சரி அசையும் சொத்துக்களுக்கும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ஐந்தாம் இடத்து அதிபதி குரு பார்வை பற்றி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக மிக சிறப்பாக போகிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அவங்களுடைய உயர்கல்வி அதுவும் ஆராய்ச்சி கல்வி வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடியவங்க தான் இன்னும் பிரமாதமாக அங்கேருந்து நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கான காலகட்டமாக இது அமைந்திருக்கும் பட்சத்தில் திருமணம் கைகூடி வரும் நட்பு வட்டாரங்கள் விரிவடையும் நண்பர்களால் நல்லது நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் அது மட்டும் இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் பக்கத்து பக்கத்தோடு நட்பு வட்டாரம் உறவினர் வட்டாரம் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது எட்டாம் இடத்துல கேது இருக்கார் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அடுத்தவங்களுக்கு இப்போ பஞ்சாயத்து பண்றையில் அடுத்தவங்க பிரச்சனையே மூக்க நொழிக்கிறதும் வேண்டாம் அதே போல் உங்களுக்கு எதாவது பிரச்சனைன்னா அடுத்தவங்களுக்கு ஒன்று வீட்டுக்கு கொண்டு வராதீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால திருவருள் கணவருடைய அருளாலும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைவி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம் பாக்கியங்கள் எது நடக்கணுமோ அப்படின்னு ஒரு உங்கள் ஜாதகப்படி ஒரு விதி இருக்குதுன்னா அது ஈஸியாக நடந்தேறும் உங்கள் முயற்சி இல்லாமல் கூட வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக கைகூடும் இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வருவீங்க மற்றபடி பத்தாம் இடம் சிறப்புங்க தொழில் உத்தியோகம் தொழில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி தேவைப்படுது உத்தியோகத்துக்கும் அதிகப்படியான லபோரியஸ் ஒர்க் அதாவது எட்டு அவர் ட்யூட்டினா பத்து ஹவர் வேலை பார்ப்பீங்க இருந்தாலும் மேன்மைகள் தரும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் லாபம் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியுடைய ஆதரவு மட்டும் இல்லை ரெகக்னேஷன் கிடைக்கும் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ஒரு நிம்மதியான சந்தோஷகரமான ஒரு வாரம் ஏழ்ற இருந்தாலும் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் ஏழற ச ரெண்டாவது ஃபஸ்ட் ரவுண்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறவனுக்கு செகண்ட் ரவுண்டு நல்லதே செய்யும் டென்ஷன் பதட்டம் இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் தொழில் வேலை உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும் ஆனால் பேசுவதில் எச்சரிக்கையோடு இருக்கு மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்